அட இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சுன்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, பாத எரிச்சலுக்கு ஒரு அற்புதமான இயற்கை வைத்தியங்க. பாட்டி காலத்து மெத்தடு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கிளியராக ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நூறு சதவீதம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். கேரம் சீட்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்கள்ல, இதை வந்து நம்ம பொறுமையாக நச்சு உரல்ல எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் ஆக்கிடக்கூடாது. ஓமம் வந்து மளிகை கடைகளில், சூப்பர் மார்க்கெட்டு, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாலு பல்லு பூண்டு, இந்த சைஸ் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்துக்கலாம். இதையும் வந்து நம்ம உரலில் நச்சு தான் எடுக்கணும், மிக்சியில் போட்டு அரைச்சிடக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணியை வச்சு ஆன் பண்ணி விட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடுகு எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம நச்சு வச்சுருக்கக்கூடிய ஓமம் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சூப்பரான மெத்தடு, இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூண்டு இஞ்சியும் போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. எவ்வளவோ பொருள் இருக்குது, நம்ம எதுக்கு ஓமத்தோட இஞ்சியும் பூண்டையும் சேர்க்கணும்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதாவது நமக்கு இதில் நிறைய இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா மூட்டில் இருக்கக்கூடிய வலிகளை ஈஸியாக குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா எருக்கையில் ரெண்டு எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய அந்த பாலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. இப்போ இதை யூஸ் பண்ணியும் நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு இந்த எண்ணெய் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பொறுமையாக சிம்மில் வச்சு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயை தயார் பண்ண அந்த சட்டிலேயே இந்த எருக்கை இலையை போட்டு நல்லா சூட்டில் நல்லா வாட்டி எடுத்துக்கணும். கொஞ்சம் அது நல்லா மெதுவான சூடு ஏறணும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கம்மியாக தான் இருக்குது, தேவைக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு சைடு நமக்கு சுடுதண்ணி ரெடி ஆயிடுச்சு, இலையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இதை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யுங்க. மூட்டில் வலி இருக்கிறவங்க, அதே மாதிரி வீக்கம் இருக்கிறவங்க, உட்காந்து எந்திரிக்கும் போது நிமிந்தா கடக்கு முடக்குன்னு சவுண்டு கேட்கும் சில பேருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு ரஸ்டானது வந்து கிரிச் கிரிச்சுன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த மாதிரி கேட்குறவங்களாம் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் சூடாக இருக்கணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இலையும் சூடாக இருக்கணும். இந்த மாதிரி ஒத்தனை மாதிரி வச்சு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இலையில வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு குணம் இதுக்கு இருக்குங்க. இதை வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் செய்யலாம். இப்போ தான் நம்ம முக்கியமான ஒரு இடத்துக்கு வரோம். இதை செய்யும் போதெல்லாம் இல்லை செஞ்சு முடித்ததுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் நீங்கள் இந்த மாதிரி பக்கெட்டில் நல்லா சுடுதண்ணியை வச்சு கால் நல்லா வெது வெதுன்னு இருக்கணும். அந்த நேரத்தில் கல் உப்பு ஒரு கை போட்டு மா இலையும் இந்த எருக்கலையும் நல்லா போட்டு காலில் மிதித்து அந்த தண்ணியிலே ஊற வச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம காலில் இறந்து போன செல்ஸ் எல்லாமே மறுபடியும் புத்துணர்ச்சியாக வேலை செய்கிறனால நமக்கு வலி நிவாரணத்துக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.